திருப்பட்டூர் பிரம்மபுரீஸ்வரர் ஆலயம் திருச்சிக்கு மிக அருகாமையில் உள்ள ஆலயம். தலையெழுத்தை மாற்றுகின்ற சக்தி வந்து இந்த ஆலயத்திற்கு உள்ளது. இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய பிரம்மாவிற்கு அப்படி ஒரு வரம் ஈஸ்வரரால் கொடுக்கப்பட்டது. ஈஸ்வரரை தரிசனம் செய்து பிரம்மதேவரையும் நாம் தரிசனம் செய்தால் நிச்சயமாக தலையெழுத்து மாறும். தலையெழுத்து யாருக்கெல்லாம் மாற வேண்டுமோ அவர்கள் மட்டும்தான் இந்த சன்னிதானத்திற்கு செல்ல முடியும் என்ற ஒரு ஒரு விஷயமும் இங்கே வந்து சொல்லப்படுகின்றது. குரு பகவானினுடைய அதிதேவதை பிரம்மா என்பதினால் நிறைய பேர் வியாழக்கிழமைகளில் இந்த கோவிலுக்கு சென்று பதினாறு நெய் தீபங்களை இங்கு இருக்கக்கூடிய பிரம்மாவிற்கு ஏற்றிவிட்டு வருகிறார்கள். நம்முடைய ஜாதகத்தை கொண்டு போயிட்டு நாம் அங்கே பிரம்மா கிட்ட வைக்கணும். அங்கே இருக்கக்கூடியவர்கள் வந்து வாங்கி பிரம்மா கிட்ட வச்சு நமக்கு தருவாங்க. அப்பொழுதில் இருந்து நிச்சயமாக நம்முடைய தலையெழுத்து மாறும். இங்கு வந்து ஈஸ்வரர், ஈஸ்வரரினுடைய பெயர் வந்து பிரம்மபுரீஸ்வரர், அம்பாளினுடைய பெயர் வந்து பிரம்ம நாயகி. இங்க பிரம்மாவினுடைய பெயர் வந்து சம்பத் கௌரி என்று அழைக்கப்படுகின்றது. வியாழக்கிழமைகளில் இங்கு இருக்கக்கூடிய பிரம்மாவிற்கு மஞ்சள் அலங்காரம் செய்யப்படுகின்றது. நிச்சயமாக இந்த கோவிலுக்கு சென்று வந்தால் நம்முடைய தலையெழுத்து மாறும், அனுபவத்தில் கண்ட உண்மையும் கூட. அதனால் முடிந்தவர்கள் திருப்பட்டூர் பிரம்மபுரீஸ்வரர் கோவிலுக்கு போங்க. உங்களுடைய ஜாதகத்தை அங்கே வச்சு கொண்டு வாங்க. அது இன்னும் சிறப்பை தருவதாக இருக்கும். இங்கு இருக்கக்கூடிய ஈஸ்வரர், அம்பாள் மற்றும் பிரம்மதேவரை வழிபாடு செய்துவிட்டு பதினாறு தீபங்களை நாம் ஏற்றிவிட்டு வந்தால் வாழ்க்கையில் எல்லாம் ஏற்றமாகவே நடைபெறும். முடிந்தவர்கள் சென்று தரிசனம் செய்துவிட்டு வாருங்கள். அது மட்டும் இல்லாமல் தேவார பாடல் பெற்ற ஸ்தலங்களில் இந்த கோவிலும் ஒன்று என்பது உண்மை. நன்றி, வணக்கம். பெரியவா.